ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்யம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சூரிச் நகரின் கிளாட்பிரக் பகுதியில் நிகழ்ந்த பயங்கர வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து நடந்த இடத்தில் இன்று காலை புல் தரையில் டயர் தடங்களும் உடைந்த தெருவிளக்கு கம்பமும் மட்டுமே அந்த துயர சம்பவத்தை நினைவூட்டின. 19 வயது இளைஞர் ஒருவர் வாகனத்தை அதிவேகமாக இயக்கியதால் ஏற்பட்ட இந்த விபத்தில் அவருடன் பயணித்த நண்பர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் ஆழ்ந்த சோகத்தில் மூழ்கியுள்ளனர். நேற்று இரவு ஷுல்ஸ்ட்ராஸ் என்ற பகுதியில் வேலை முடிந்து தங்கள் 5 பேர் கொண்ட குழுவுடன் சற்று நேரம் உற்சாகமாக இருக்கலாம் என பானம் அருந்த சென்றிருந்தனர் இந்த இளைஞர்கள். ஆனால் அந்த இளைஞர் ஓட்டிய கார் வளைவில் 40 கிலோமீட்டர் வேக வரம்பு இருக்கும் இடத்தில் 80 கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் சென்றதாக ஒரு பயணி தெரிவித்தார். தவறான இடத்தில் தவறான நேரத்தில் அவர் வேகத்தை அதிகரித்தார் என்று 18 வயது பயணி ஒருவர் கூறினார். இதனால் கார் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் நடந்து சென்ற பாதசாரிகள் மீது மோதியது. விபத்து நடந்தவுடன் காரில் இருந்தவர்கள் உடனடியாக இறங்கி முதலுதவி செய்ய முயன்றனர். ஆம்புலன்ஸை அழைத்தனர். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்ற முடியவில்லை. நாங்கள் எவ்வளவு முயன்றும் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. இது மிகவும் மோசமான தருணம் என்று அந்த பயணி கண்ணீருடன் கூறினார். சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் 19 வயது ஓட்டுநரை உடனடியாக கைது செய்தனர். அவருடன் பயணித்த மற்ற 4 பயணிகள் 17 முதல் 20 வயதுடையவர்கள் விசாரணைக்கு பிறகு விடுவிக்கப்பட்டனர். அவர்களின் வாக்குமூலங்கள் ஒத்துப்போனதால் அவர்களை விடுவித்ததாக காவல்துறை தெரிவித்தது. ஆனால் ஓட்டுநர் மீது அதிவேகமாக வாகனம் ஓட்டியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இப்பகுதியில் வசிக்கும் ஜாக்குலின் என்ற பெண்மணி, இந்த பகுதியில் குறிப்பாக இரவு நேரங்களில் வாகனங்கள் அதிவேகமாக செல்கின்றன. இந்த விபத்து தனித்து நடந்தவை அல்ல என்று கூறினார். அவருடைய நாயுடன் அடிக்கடி அந்த தேவாலய பகுதியில் நடப்பவர் அவர். காவல்துறை வாகனங்கள் வேகமாக செல்வதை பார்த்தேன், பின்னர்தான் இந்த துயர சம்பவம் பற்றி அறிந்தேன் என்று அவர் கூறினார். அப்பகுதியைச் சேர்ந்த மற்றொரு குடியிருப்பாளரான கிறிஸ்டினா, இங்கு மக்கள் மிக வேகமாக வாகனங்களை ஓட்டுகிறார்கள். இது பள்ளி மற்றும் தேவாலயம் அருகில் உள்ள பகுதி என்பதால் மிகவும் ஆபத்தானது. இதை கட்டுப்படுத்த அதிகமான வேக கட்டுப்பாட்டு ரேடார்கள் தேவை. மக்களை மெதுவாக ஓட்ட வைப்பதற்கு அவர்களின் பணப்பையை தொடுவது மட்டுமே வழி என்று கோரிக்கை விடுத்தார். சூரிச் காவல்துறையினர் இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் சாலை பாதுகாப்பு மற்றும் வேக வரம்புகளை பின்பற்றுவதன் முக்கியத்துவத்தை மீண்டும் நினைவூட்டியுள்ளது. மேலும் சுவிட்சர்லாந்து செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இப்பவே எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.